புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இந்த சமுதாயத்தில் ஆண்களால் பெண்கள் இன்னைக்கு நிறைய இடங்களில் பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வரக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஆவடி, பட்டாபிராம் மற்றும் கும்மிடிப்பூண்டி குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு மத்தியில தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி பக்கத்துல இரண்டு பெண்களின் தாயை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த கொடூரமான சம்பவத்தை இப்ப பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் நாகுடி அருகே காரண்யானேந்தல் கிராமத்தை சேர்ந்த ஜலாவுதீன் மனைவி பர்வீன் பானு. இவர் கடந்த பதினைந்தாம் தேதி மாலை அதே கிராமத்தில் உள்ள கண்மாயில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்து உள்ளார். இது அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் உடனடியாக இது குறித்த தகவல் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற நாகுடி போலீசார் அங்கு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்த பர்வீன் பானுவின் சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர்.
மாடு மேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்துடும். எங்கனக்குள்ளேயும் எந்த அசம்பசமும் நடக்கலை. நாங்கள் அந்த தைரியத்தில் தான் இருந்தோம். மாடு தேடி போகணுச்சு அஞ்சரை மணிக்கு விரட்டிக்கிட்டு வந்துரும்னு இருந்தோம். இருக்க இருக்க பொழுது போக போக எங்களுக்கு பக்கு பக்குன்னு அடிச்சிச்சு. நாங்கள் ரெண்டு பயலுவோ நாலு மூணு நாலு பயலுவோல கூட்டிக்கிட்டு போய் நாங்கள் அங்கனக்குள்ளே தான் தேடினோம். ஆனால் அந்த இறக்கத்துக்குள்ளே இறங்க எங்களுக்கு பயமாக இருந்துச்சு, மப்பு இருட்டாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தர்காவில் வந்து இருந்துக்கிட்டு நாங்கள் ஃபோன் அடித்தோம் போலீஸுக்கு. ஃபோன் அடித்து என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க, நேரத்தில் நேரத்தில் வந்தால் கூட நாங்கள் என்னமோ போட்டு பார்ப்போமே, அது ப அது எந்த அளவுக்கு போ போனாலும் உங்களால் பார்க்க முடியாதும்மா, அதுக்கு ஆள் வேணுமா, எல்லோரும் போயிட்டாங்க, இருட்டு நேரமாக இருக்குமா, நாங்கள் வெள்ளனமே மூணு மணிக்கு வந்துடுறோம்மா, நீங்கள் அது வரையும் நீங்கள் தைரியமாக இருங்கம்மா, ஒன்றும் நடக்காதுன்னு சொன்னாங்க ஆவுடையார் கோயில் போலீஸ் ஸ்டேஷன்காரவ.
இதனையடுத்து இந்த கொலையை கண்டித்து அரசியல் கட்சியினரும் பர்வீன் பானுவின் உறவினர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டதோடு கொலையாளிகளை விரைந்து பிடிக்க வேண்டும் என்றும் உயிரிழந்த பர்வீன் பானுவின் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
எங்கள் அப்பா இறந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு. எங்கள் அம்மா தான் எங்களை பார்த்துக்கிறாங்க. எங்களுக்கு தேவையான எல்லா உதவியுமே எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க. இப்போ என்ன, நானும் என் தங்கச்சியும் ரெண்டு பேருமே பொண்ணு தான். எங்களுக்கு ஆ ஆண் ஆண் பிள்ளைங்களாம் யாரும் கிடையாது. எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மாடை பார்த்து தான் எங்களை வந்து எங்கள் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன்.
ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இப்போ நான் டெம்பரரியாக வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். அது வந்து பெர்மனெண்ட்டாக ஆக்கி தரணும். எங்கள் அம்மாவை கொன்றவனுக்கு கரெக்டான தண்டனை கொடுக்கணும். எங்கள் அம்மாவுக்கு வந்து நீதி வேணும்.
எங்கள் அம்மா மாடு பார்க்க எப்போ விரட்டி விட்டாலும் போயிட்டு ஆறு மணிக்குள்ளே வந்துடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து வரல. அதாவது இந்த அளவுக்கு கொடூரமாக எங்கள் அம்மா வந்து அவன் தாக்கியிருக்கான். அவன் வந்து நொண்டி கால்னு வேறு சொல்கிறாங்க. ஒரு பயலாக பண்ணுறதுக்கு கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அவனோட பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. அவன் சொல்கிறதுக்கு மறைக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சுக்கிருச்சு, அதனால சொல்கிறதுக்கு அவன் மறைக்கிறான். எங்களுக்கு அவனுக்கு எங்களுக்கு வந்து நீதி கிடைச்சாகணும். எப்படியாவது போலீஸ்காரன் அவள்கிட்ட வந்து உண்மையை வாங்கணும். அதனால வந்து எங்கள் அக்காவுக்கு கொடுத்துருக்க ஜாப்பு வந்து டெம்ப்ரவரியாக தான் இருக்குது. எங்களுக்கு பெர்மனெண்ட்டாக வேணும். அதே மாதிரி எனக்கு வந்து நானும் வந்து பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கிறேன். பிஏ இங்கிலீஷ் முடிச்சு போலீஸ் அகாடமி அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். அதுக்கும் எனக்கு நீதி வழங்க நிதி வழங்கணும். அதுவும் இல்லாமல் எனக்கும் போலீஸ் வேலைக்கு கிடைக்கவும் வந்து அரசு வந்து உதவி செய்யணும். எங்கள் அம்மாவுக்கு கடைசி வரை நீதி கிடைக்கணும். அவன் இன்னொரு பொண்ணை தொடுறதுக்கே அவன் பயப்படணும். அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து தண்டனை அவன் கொடுக்கணும்.
இந்நிலையில் அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார் தலைமையிலான அதிகாரிகள் இதுகுறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பதாகவும், மேலும் உயிரிழந்த பர்வீன் பானுவின் மகளுக்கு அரசு வேலை வழங்கவும் வழிவகை செய்வதாகவும் வாக்குறுதி அளித்தனர். இதனைத் தொடர்ந்து குற்றவாளியை பிடிக்க மூன்று தனிப்படை அமைத்ததோடு திருச்சி சரக டிஐஜி அருண்குமார், மாவட்ட கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரும் நேரில் விசாரணை நடத்தி வந்தனர். போலீசார் சந்தேகத்தின் பேரில் கருங்குழிக்காடு கிராமத்தை சேர்ந்த காளிதாஸ் என்ற இருபத்தி ஏழு வயது இளைஞரை அழைத்து விசாரணை நடத்தியதில் கடந்த பதினான்காம் தேதி மாலை வயலுக்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த பர்வீன் பானு மழைக்காக மரத்தடியில் ஒதுங்கிய போது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை காளிதாஸ் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க முயன்றதாகவும், அதை பர்வீன் பானு தடுத்த நிலையில் அவரை பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உட்படுத்தி கொடூரமாக கொலை செய்துவிட்டு அருகே உள்ள குளத்தில் மூழ்கடித்து அவரது சடலத்தின் மீது பெரிய கல்லை வைத்துவிட்டு சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கொடூரன் காளிதாஸை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைகளால சமுதாயத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாயிட்டு வருது. அதே நேரத்தில் நீதிமன்றங்களும் பாலியல் குற்றவாளிகளுக்கு பாடம் புகட்டும் விதமாக மிக மிக கடுமையான தண்டனைகளையும் தீர்ப்புகளையும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி அதிரடி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோவையில் பதினொன்றாம் வகுப்பு மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி கோவை போக்சோ நீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இது வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் சமுதாயத்தில் குற்றங்கள் குறைந்து பெண்களின் பாதுகாப்பு இன்னும் மேம்படணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகுமார்.